Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பொங்கல் பண்டிகையொட்டி பொங்கல் பரிசு தொகுப்பு சம்மந்தமாக, அது மட்டும் இல்லாமல் ஆயிரம் ரூபா ரொக்க பணம் சம்மந்தமான ஒரு முக்கியமான அறிவிப்பு இப்போ நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட்லேருந்து தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அதில் என்னென்ன தெரியப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் இந்த பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாட வந்து பார்த்திங்கன்னா இந்த தமிழ்நாட்டு அரசு வந்து பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து பார்த்திங்கன்னா அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அனைத்து அரிசி அட்டைதாரர்களுக்கும் நாளைக்கு பொங்கல் பரிசு, அதாவது ஒன்பதாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு கிலோ பச்சரிசி, அது மட்டும் இல்லாமல் ஒரு முழு கரும்பு வந்து ஸோ அந்த அட்டை ஒவ்வொரு அட்டைதாரர்களுக்கும் நாளையிலேருந்து வழங்க போகிறதா தெரியப்படுத்தியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நியாய விலைக்கடை ஊழியர்கள் அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இதுக்கான டோக்கன் பணியை வந்து பார்த்திங்கன்னா வழங்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நாளையிலேருந்து வந்து ஸோ அந்த டோக்கன் கொடுத்தவங்களுக்குலாம் வந்து அந்த நாளையிலேருந்து கொடுக்க போகிறதாகவும் ஒரு புதிய தகவல் வந்துருந்துச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் மக்கள் வந்து இந்த பொங்கல் பரிசு வாங்குறதுல ஆர்வம் காட்டாமல் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த ஆயிரம் ரூபா ரொக்க பணத்தை ஸ்டாப் பண்ணதுனால இருக்கும்போது எதிர்கட்சிகளாக இருக்கட்டும் பொதுமக்கள் வலியுறுத்தினது காரணமாக வந்து ஸோ இப்போ நம்ம முதலமைச்சர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய அமைச்சர்கள் கூடயும் அது மட்டும் இல்லாமல் மற்ற அதிகாரிகள் கூடயும் வந்து தீவிர ஆலோசனையில் இருந்துகிட்டு இருக்கிறதாவும் ஒரு புதிய தகவல் வந்திருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதை மறுபரிசீலனை பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல அரசியல் வட்டாரங்கள்லேருந்தும் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஆயிரம் ரூபா ரொக்கப்பணம் சம்பந்தமான அறிவிப்பு இன்று மாலைக்குள்ளே வெளியே வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ பல அரசியல் வட்டாரங்களையும் தெரியப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து இன்னைக்கு நைட்டுக்குள்ளேயே இதுக்கான முழுமையான அறிவிப்பை நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட்லேயும் தெரியப்படுத்துவாங்க. ஆயிரம் ரூபா கொடுக்கறது சம்பந்தமாக ஸோ நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டும் நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ பொதுமக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் டைம் இருக்குது, ஸோ இப்போ நினச்சா கூட தமிழ்நாட்டு கவர்மெண்ட்லேருந்து அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் இன்னும் வந்து நம்ம தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த ஆயிரம் ரூபா ரொக்கப்பணம் சம்மந்தமான ஏதாவது தகவல் எனக்கு தெரிய வந்ததுன்னா நான் உங்களுக்கு உடனே அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல் வேறு ஏதாவது நல்ல தகவலோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.